Taste Daily. Taste the Daily.
Salem Manikandan sir, என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் கரைஞ்சிட்டாங்க, நீங்களாம் ஏன் எங்களை சொல்றீங்க, அதிமுகவை வந்து பத்திரமா இருக்க சொல்லி சொல்றீங்களே அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறத பார்க்கும் பொழுது அதிமுகவை விமர்சனம் பண்ணினதால அவர் வந்து அந்த கட்சிகளே விமர்சனம் பண்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா?
தமிழகத்தில் ஜனநாயகத்தின் குரலாக ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்ற newsj தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி, நீங்கள் ஒரு உண்மையான இந்தியரா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கப்பட்ட, யாரை நோக்கி கேட்டுச்சு? ராகுல் காந்தி அவர்களை நோக்கி கேட்டுச்சு. அந்த ராகுல் காந்தி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேரளத்துல பேசுறப்ப பாத்தீங்கன்னா, பாசிச ஆர் எஸ் எஸ் மற்றும் கம்யூனிஸ்டை அழிப்பதற்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அப்புறம் பேச வர்றப்ப கனகராஜ் என்ன இப்ப என்ன கோயம்புத்தூர் பாலக்காட்டுக்கு இந்த பக்கம் நிலைமை எடுப்பாரா இல்ல அந்த பக்கம் நிலைமை எடுப்பாரா அப்படின்னு அவர் டேர்ன் வர்றப்ப சொல்லட்டுங்க. கேட்ட கேள்விக்கு வர்றேங்க. வர்க்க போராட்டம், வாழ்க்கை போராட்டம், ஒருவேளை உணவு ஒரு தேச கனவு அப்படின்லாம் பாத்தீங்கன்னா காலகாலமா அப்படியே ஈஸ்ட்மேன் கலர்ல எல்லாம் கதை விட்டுக்கிட்டு ஒரு காலத்துல வந்து தகரத்தை எடுத்து தட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ரோட்ல நின்று நிதி சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லி அஞ்சு காசு பத்து காசு பழைய ஓட்ட காசு அப்படின்லாம் சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க, வருமானம் ஈட்டிட்டு இருந்தவங்க கம்யூனிஸ்டுங்க ஒரு காலத்துல இருந்தாங்க
இல்ல இல்ல மணிகண்டன் சார், இல்ல இல்ல இங்க பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப தவறு இல்ல. நீங்க ஜென்யூனா விமர்சனம் வைங்க சார்.
இல்லைங்க.
ஒரு கட்சியை போற போக்கில் இப்படி எல்லாம் நீங்க சொல்லலாமா?
நான் ஜென்யூனா இல்ல, இந்த இடத்துல நான் உங்களை குறைவுபடுத்தவே இல்லை.
ஜென்யூன், பி ஜென்யூன் சொல்லுங்க.
இல்ல, நான் அடுத்து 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 நான் சொல்றது கேளுங்க. ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகள் எளிய வாழ்க்கை முறை வாழ்ந்தவர்கள். நாம நான் அந்த அர்த்தத்துல தான் சொல்ல வந்தேன். எளிதில் அணுகக்கூடியவர்கள். மக்கள் பிரச்சனைக்கு நடுராத்திரி ஒரு மணினா கூட அந்த தோழர் தங்கியிருக்கிற ரூம்ல போய் கதவை தட்டி பிரச்சனையை சொல்லலாம் அப்படின்னு இருந்தவங்க.
ம்
மக்கள் பிரச்சனைக்காக எந்த கூட்டணி சமரசம், நோட்டு சமரசம், சீட்டு சமரசம் எதுவுமே பண்ண பண்ணிக்காம உண்மையான தோழர்கள் சில பேர் இருந்தாங்க.
ம்
Dange, Jyoti Basu, Inderjit Gupta, Harikishan Singh Surjeet, Jyoti Basu, P K Acharya, Umanath, Papa Umanath, Kalyana Sundaram, Jeeva, Sankaraiah, Nallakannu, தா பாண்டியன் போன்ற உண்மையான கம்யூனிஸ்டுகள் ஒரு காலத்தில் இந்தியாவிலும் தமிழகத்திலும் வாழ்ந்தார்கள், இருந்தார்கள். இன்று மறைந்து போனார்கள் நல்லக்கண்ணு ஐயாவை தவிர. இப்ப இருக்கிற கம்யூனிஸ்ட் எல்லாம் தளி ராமச்சந்திரன் கம்யூனிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இருபத்தி அஞ்சு கொலைகேஸ் அவர் மேல. அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்எல்ஏவா இருந்தவர். இருபத்தஞ்சு கொலைகேசு. அவரோட கல் குவாரியில பாத்தீங்கன்னா பத்து பேர்த்த கொன்னு பொதிச்சாரு அப்படின்னு கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் அறிவிக்கப்படாத தா தாதா வந்து பாத்தீங்கன்னா தளி ராமகிருஷ்ணன்.
சார் இங்க பாருங்க, இல்ல இல்ல இந்த தனிப்பட்ட விமர்சனங்களுக்கெல்லாம் நீங்களே தான் உங்களுடைய வார்த்தைகளுக்கு பொறுப்பு, கவனமா பேசுங்க.
நூறு சதவீதம் அவர் மேல இருக்கிற எஃப்ஐஆர் அடிப்படையில நான் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இப்ப எங்க எங்க ஊருக்காரர் தானே அண்ணன் கனகராஜ், அதை அவர் வேணா வந்து வெரிஃபை பண்ணிக்கிட்டுங்க. தற்போது உள்ள கம்யூனிஸ்டுகளை தான் திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன்.
ம்
வானை தொடும் உயரத்தில் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆபீஸ் இன்னைக்கு போய் பாருங்க.
எத்தனை மாடி இந்த அம்மா ஆஹ் இதுன்னு நம்ம அதிமுகவோட ஆபீஸ பாத்தீங்கன்னா பாவம் எலும்பு தோலுமா நிக்கும். ஆனா எப்படி வந்து இது அறிவாலயம் இருக்குதோ அந்த மாதிரி வானுயர நிக்கிற கட்டடம், கமர்ஷியல் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வாடகை, குளிரூட்டப்பட்ட தோழர்களின் தங்கும் அறைகள், பத்து கோடி பதினஞ்சு கோடி பாக்கெட் மணி அக்கௌண்ட்ல, அன் அக்கௌண்ட்ல பல
இல்ல மணிகண்டன் சார், இல்ல இல்ல இதெல்லாம் ரொம்ப இல்ல இல்ல இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கே நீங்க பேசுறது.
பல கோடிகள்.
அந்தந்த கட்சி அவங்களுடைய கட்சி அலுவலகத்தை புதுப்பிக்கிறதெல்லாம் வந்து வாடிக்கை சார், வழக்கம் சார். இது எல்லாமே நீங்க கேள்வி கேட்டா என்ன பண்றது? அவங்க தான் தேர்தல் நிதி ஆமா நாங்க கொடுத்தோன்னு திமுகவும் சொல்லிட்டாங்க, ஆமாங்க நாங்க வாங்கிட்டோங்க, இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு அவங்களும் கேட்டுட்டாங்க. சும்மா அதையே சொல்லிட்டு இருக்கீங்களே ஏன்?
தகரம் தகரம் கண்டுபிடிச்ச காலத்துல வந்து உண்டி குலுக்கி கட்சிக்கு நிதி சேர்த்தினவங்க கம்யூனிஸ்ட்னு சொன்னதுதான் நான் போன ரவுண்ட்ல வேற மாதிரி சொல்லிட்டேன். அப்படி இருந்தவங்க இன்னைக்கு பூர்சுவா கம்யூனிஸ்டா மாறிட்டாங்க அப்படிங்கிறத உங்க இதுக்கு இது பண்றேன். வேங்கை வயல் தேசிய அவலம் வாய் திறக்க மாட்டோம். பரந்தூர்ல உள்நாட்டு மக்களையே பேரிகார்டர் போட்டு ஜெயில போட்டு நாலு வருஷமா அடைச்சி வைப்போம், வாய் திறக்க மாட்டோம். விவசாயி மீது குன்ற சுத்தம் மியாவ் அப்படின்னு ஒரு மெல்லிய குரல் கொடுப்போம். பன்னெண்டு மணி நேர வேலை கட்டாய சட்டம் கண்டுக்காம திரும்பி போயிருவோம். சாம்சங் தொழிலாளர்கள் வர்க்க போராட்டம், வயிற்று போராட்டம் அப்படியே கண்டுக்காம அறிவாலயம் பக்கம் ஒதுங்கிடுவோம். கள்ளச்சாராய தாலியில அருந்து போன சாவுகள், அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா அப்படியே போய் ரகசியமா கதவை சாத்திக்கிட்டு அங்க மட்டும் கண்ணாடியை பார்த்து ஒரு அறிக்கை விட்டுருவோம். சாதிய ஆணவ கொலைகள், அதுதான் இப்ப மேடம் எனக்கு முன்னாடி சொன்னாங்களா, அதுக்கு பார்க்க போனங்கிறப்ப எதுக்கு வந்தாங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. தாழ்த்தப்பட்டவர் மீதான தாக்குதல், ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சாதிய சுவரையே உடைத்து எரிந்தோம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இப்ப பாவம் அறிவாலய செவத்துக்குள்ள ரெண்டு செவத்துக்குள்ள எலிகளா மாட்டிக்கிட்டு எதுக்கும் வாய் திறக்க முடியாத போட்ட உணவை சாப்பிட்டுக்கிட்டு அறிவாலய கொத்தடிகளா மாறி போயிட்டாங்க. அதிமுகவை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு ஒண்ணு அமைப்பு பலம் இருக்கணும், இல்ல அந்த காலத்துல உண்மையாலுமே இருந்தீங்களா அந்த மாதிரி கொள்கை உங்ககிட்ட இருக்கணும். ஆகவே பார்த்து விசா நீங்க எங்களை விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு தான் திரு edappadi palaniswami சொல்லியிருக்கார்.
ஏன் சார், ஏன் அதிமுகவை கம்யூனிஸ்டுகள் ஏன் விமர்சனம் பண்றாங்க?
மிக சரியா சொல்லியிருக்கார்.
அவங்க ஏன் அதிமுகவை எச்சரிக்கிறாங்க ஏன்னு நினைக்கிறீங்க
அதாவதுங்க, இருக்கிற இடத்துல ராஜாவை மீறின ராஜ விசுவாசத்தை காமிச்சா கிள்ளி போடுற ராஜா கொஞ்சம் அள்ளியாவது கொடுப்பாருங்கிற ஆசைதான், வேற எதுவும் இல்ல. அவங்க கிட்டத்தட்ட அறிவாலய கொத்தடிமைகளா மாறி போனாங்க. அங்க இருந்து இப்படி குரல் கொடுத்தோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா ஏதாவது அவங்க சேர்த்து கொடுப்பாங்க, பாக்கெட் மணி கொஞ்சம் சேர்த்து தடவை கிடைக்கும்.
சார்? இங்க பாருங்க, மறுபடியும் பாக்கெட் மணி கேக்கெட் மணி எல்லாம் பேசாதீங்க மணிகண்டன் சார்.
பத்து கோடி பதினஞ்சு கோடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்க
என்ன சார் இது சார்? அவங்க தான் அஃபீஷியலாவே அவங்க தான் சொல்லிட்டாங்களே, ஆமா நாங்க கொடுத்தோம் இவங்களும் வாங்கணும்ட்டாங்க.
சார். கொடுத்தா
மறுபடியும் மறுபடியும் பாக்கெட் மணி பாக்கெட் மணி, தேர்தல் நிதி சார் அது.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கிட்டயாவது கம்யூனிஸ்ட் இதே மாதிரி அதிமுகவோட கூட்டணியில இருந்திருக்காங்க, இந்த மாதிரி நிதி வாங்கியிருக்காங்களா, இல்ல அதிமுக நிதி கொடுத்திருக்குதா? அதுக்கு பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ம். அவங்க யாரும் வெளியில சொல்லல.
ஏன்னா கம்யூனிஸ்டாவே வெளியே சொல்லல, அந்த மாதிரி வாங்க மாட்டாங்க.
ம்
அப்ப இருந்த கம்யூனிஸ்டுகள் வாங்க மாட்டாங்க.
ம் ம்
என்னைக்கு இவங்க அறிவாலய கம்யூனிஸ்டா மாறினாங்களோ, பூர்சுவா கம்யூனிஸ்ட் ஆனாங்களோ, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. திமுக கிட்ட தன்னுடைய விசுவாசத்தை காமிச்சு, ராஜ விசுவாசத்தை காமிச்சு, அது மூலமா பணப்பலன் அடையறதுக்கும் சில சீட்டு பலன்கள் அடையறதுக்கும் இந்த மாதிரி பண்றாங்க.
சுருக்கம் சுருக்கம்.